ஃப்ரெண்ட்ஸ், ஷோல்டர் பிரச்சனை, அதாவது தோள்பட்டை வலின்றது இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு பெரிய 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 கஷ்டமாக இருக்குது. அதுக்கு தீர்வும் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட புலம்பலாக இருக்குது. அது எதனால வருது, அதுக்குரிய தீர்வு என்ன, உண்மையிலே அதை வந்து ஈஸியாக க்யூர் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இது கொஞ்சம் வந்து டீட்டெயில் வீடியோ தான், கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் இருக்கும். ஆனால் இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் ஏன் வலி வருது, என்ன ரீசன், என்ன ரெமெடிங்கிறத உங்களால் வந்து புரிஞ்சுக்க முடியும். வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து இந்த பிரச்சனை தோள்பட்டை வலிங்கிறது ரொம்ப அதிகமாக வருது. இப்போது இந்த தோள்பட்டை வலி அப்படிங்கிறத ஃபஸ்ட் ரெண்டு வகையாக பிரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபிசிக்கலாக, அதாவது என்னென்னா நம்ம வந்து கீழே விழுந்து ஒரு அடிபட்டு அதனால தோள்பட்டையில் ஏதாவது அங்கே இருக்கிற லேயர்ஸ், லெக்மெண்ட் லேயர்ஸ் டேர் ஆகுறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் டைரக்டாக ஒரு காயம், அது நம்ம வந்து டைரக்டாக கீழே விழுந்தோம், அடிபட்டுச்சு, ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு காயம், அதனால tholpattai vali வந்து வரலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவறான ஒரு போஸ்டர், நம்ம வந்துட்டு இப்படி குனிஞ்சி பண்ணுறதோ இல்லை பேக்கை ஷோல்டரில் வந்துட்டு எப்பயுமே வந்து ஒரே ஷோல்டர்லேயே பேக்கை போட்டுகிட்டே போகிறது, அது ரொம்ப வெயிட்டாக போட்டுகிட்டே போகிறது, இல்லைன்னா நைட் படுக்கும்போது ஒரே பக்கமாகவே அதிகமாக படுத்துறது. அப்போ அதெல்லாமே வந்து ஒரு நம்ம வந்து சரியான ஒரு போஸ்டரில் நம்ம ஷோல்டரை வைக்கலை, ஒரே மாதிரி வச்சு அதுக்கு ரத்த ஓட்டத்தையும் நம்ம கொடுக்கல அப்படிங்கிறது. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா டைரக்டாக அதை வந்து நம்ம காயப்படுத்துகிற ஒரு மெத்தட். இதுக்கு வந்து கண்டிப்பான முறையில் ஒரு எக்ஸசைஸ்னாலேயோ கொஞ்சம் நிரந்தரமாக அதை வந்து மெதுவாக நம்ம வந்து ஒரு ஃபிசியோதெரப்பி போய் அப்படிதான் ஒரு ஒத்தடம் கொடுக்கறது மூலமாக மெதுவாக தான் நம்ம இதை குணப்படுத்த முடியும். இதோட காரணங்கள் பற்றி நம்ம இப்போ பார்க்கல. அப்போ இதுக்கு அடுத்து ரெண்டாவது வகையாக ஒரு சிலருக்கு ஒரு மாதிரியான தோள்பட்டை வலி வரும். அதாவது அவங்க இந்த மாதிரி போஸ்டரும் வைக்கல, கீழேயும் விழலை, திடீர்னு ஒரு நாள் வந்து இருக்கிறதுலே நம்மளுக்கு ஷோல்டர் ஜாயிண்ட் தான் 360 டிகிரிலையுமே சுத்தக்கூடிய ஒரு ஜாயிண்ட் வந்து ஷோல்டர். ஸோ அதனால அடிக்கடி இந்த ஷோல்டரில் வந்து நம்ம ஏதாவது வேகமாக செய்கிறதுனால நம்மளுக்கு உள்ளே இருக்கிற லேயர் கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அந்த இடத்துலையும் நம்ம பொசிஷனை தான் நம்ம கரெக்ட் பண்ணணும், ஸ்லோவாக தான் நம்ம செய்யணும். ஏன்னா இந்த தோள்பட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எத்தனை விஷயங்கள் இருக்குது. நரம்புகள்ல அடிபடலாம், அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கிற தசைகள்ல அடிபடலாம், அப்படி இல்லைன்னா நரம்புகளுக்கு மேலே மைலின் ஷீட், அதாவது நம்மளோட எலக்ட்ரிக் வயர்ஸ்லாம் இருக்குல்ல, வயர்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள கம்பி இருக்கும், அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் வயர் மாதிரி இருக்கும். அப்போது அந்த வயரும் நல்லா இருக்கணும். அப்படி இல்லை அது வந்து பிஞ்சிருச்சு அப்படின்னா அது வழியாக வந்து ஷார்ட் சர்க்கியூட் வர்றது, இல்லை கண்டக்ஷன் சரியாக இல்லாமல் இருக்கிறது, கடத்துதலில் பிரச்சனை இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நம்மளோட நரம்புகளுக்கு மேலேயும் மைலின் ஷீட்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுலேயும் பிரச்சனை வரலாம், எலும்புகள்லையும் பிரச்சனை வரலாம். ஸோ இப்போ இதில் வந்துட்டு எந்த இதில் பிரச்சனை வந்தாலும் அதுக்குரிய பின்னணி காரணங்கள் என்னன்றதை பார்ப்போம். ஸோ நான் சொன்ன மாதிரி அடிப்பட்ட காரணங்களை தவிர்த்துருங்க. நீங்கள் கீழே விழுந்தீங்க, கையை சட்டுன்னு பின்னாடி தூக்கிட்டேன், அப்போ எனக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு, அப்போலேருந்து எனக்கு இந்த பிரச்சனை வருது, இந்த காரணங்கள் எல்லாமே தவிர்த்துருங்க. இது எல்லாத்துக்கும் மெதுவாக ஃபிசியோதெரப்பி மூலமாக மட்டுமே வந்து குணப்படுத்த முடியும். இதுக்குன்னு பெருசாக வந்துட்டு ஒரு ஹோம் ரெமடிஸ் இருக்கான்னா கிடையாது. ஸோ இப்போ நம்ம திடீர்னு காரணமே இல்லாத வர்ற tholpattai vali. ஓகே, இந்த தோள்பட்டை வலிகள் எதுவுமே வந்து ஒரு வியாதி கிடையாது. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. வலினா இப்போ தோள்பட்டை வலி அப்படின்னா இந்த வலி வந்து ஒரு வியாதியானா கிடையாது, அது ஒரு சிம்டம்ஸ். தோள்பட்டை வலிங்கிறது ஒரு காமிச்சு கொடுக்குற, வெளியில காமிக்கிற ஒரு சிம்டம்ஸ். இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டா தான் இது சிம்டம்ஸ் அப்படின்னா இதுக்கு பின்னாடி இதோட வியாதி என்ன, என்னென்ன வியாதிகள் இருந்தா இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸை வந்து நம்மளுக்கு தோல்ல காமிக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து லைக் இருமல் மாதிரின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இருமல் அப்படின்னா வெறும் காஃப் சிரப் மட்டும் குடிக்கிறதுனால அந்த இருமலை வந்து சரி பண்ண முடியாதுல்ல. இருமல் டானிக் குடிக்கிறதுனால என்ன பண்ணுவோம், நம்ம லங்ஸை வந்து நம்மளோட நுரையீரலை சரி பண்றதுக்குரிய மருந்துகள் எடுத்ததுக்கு அப்புறம்தான் இருமல் வந்து குறைய ஆரம்பிக்கும். சளி வர்றது எல்லாமே அதுக்கப்புறம் தான் குறையும் இல்லையா? அதே மாதிரி தான் உங்களோட தோள்பட்டை வலிக்கு பின்னாடி இருக்கிற காரணங்களை கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணணும். அப்போ என்னென்ன காரணங்கள் இருக்கு? ஃபர்ஸ்ட் இப்போ ஆக்சுவலி ஹைப்போதைராய்டு, தைராய்டு குறைபாடு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வருது. ஏன் வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்னென்ன வியாதிகள் இருந்தால் இது வருது. ஃபர்ஸ்ட் தைராய்டு பிரச்சனை, அதுக்கப்புறம் சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது டயபெட்டிக் பேஷண்ட் யார் யாரோ அவங்க எல்லாருக்கும் வருது. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நர்வ்ஸ் இஷ்யூஸ் கண்டிப்பாக வரும், நரம்பு வீக்னஸ் வரும், அதனால அவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வருது. ஓகே, ஸோ அப்போது இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஆக்சுவலி ஹைப்போதைராய்டாக இருக்கலாம், நம்மளுக்கு டயபெட்டிக்காக இருக்கலாம், இவங்க எல்லாருக்கும் பின்னாடியும் உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் செரிமான பிரச்சனை.
நீங்கள் வந்து இப்போ நீங்கள் யோசிக்கலாம், என்னங்க என்ன பிரச்சனைனாலுமே வந்துட்டு செரிமான பிரச்சனை தான் காரணம் அப்படின்னா நான் என்ன தான் பண்ணுறதுங்கிறது தான் இன்றைக்கி நிறைய பேரோட கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையிலே இதுதான் வந்து ட்ரூ. இந்த தோள்பட்டை வலியிலையுமே இந்த ஒரு விஷயம்தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது முக்கியமாக இல்லைன்னா நீங்கள் டாக்டர் கிட்ட போனீங்கன்னா உடனே அவங்க கேட்குற மொதல் கேள்வி உங்களுக்கு சுகர் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. சுகர் இருக்கான்னு ஏன் கேட்கணும்? tholpattai vali தானே, டேரெக்டாக ஓ வலியா அப்படின்னு கேட்கலாம்ல. ஃபர்ஸ்ட் கொஷின் நம்மகிட்ட என்ன கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து சுகர் இருக்கா? சுகர் இல்லைன்னு சொன்னீங்கன்னா தைராய்டு இருக்கா, இதான் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இது எல்லாமே எதோட சம்மந்தப்பட்டிருக்குன்னா நம்மளோட மெட்டபாலிசம், நம்மளோட செரிமானம் வந்து சரியா இல்லை. ஃபர்ஸ்ட் தைராய்டு எடுத்துக்கோங்க. தைராய்டு எடுத்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல உணவுகள் வந்து உடம்புக்குள்ள சத்துக்கள் உறிஞ்சப்படுறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஹார்மோன் வந்து தைராக்சின்ற ஹார்மோன். ஸோ அதை ரெகுலேட் பண்ணுறது நம்மளோட தைராய்டு கிளாண்ட் தான். ஸோ அப்போ தைராய்டு கிளாண்ட்ஸ் குறைய சுரக்க ஆரம்பிக்கும் போது அந்த உடம்புல வந்து உட்கிரகிக்கப்படுற தன்மை வந்து குறையிறதுனால தான் எல்லாருமே மோஸ்ட்லி தைராய்டு குறைபாடு இருந்தால் உடம்பு வந்து ரொம்ப குண்டாக இருக்கிறது, ஒபிசிட்டியாக இருக்கேன்னு சொல்கிறது, அடுத்து பிசிஓடி வர்றது எல்லாமே நம்ம சத்துக்கள் சரியான முறையில் செரிமானம் ஆகப்படலை. அப்போ என்ன அர்த்தம்? செரிமானம் ஆகலைன்னா செரிக்காத உணவுகள் என்ன பண்ணும்? அந்த செரிக்காத உணவோட ஒரு பிரச்சனை தான் இந்த தோல் வலி. ஸோ அது ஏன்னா அது ரொம்ப நாள் தங்கி அதில் கேஸ் ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் வர்ற வலி வந்து தோள்பட்டை வலி. இன்னொன்று எந்த பக்கங்கிறதும் இருக்குது, நம்ம அடுத்து அதை பார்க்கலாம். அடுத்து வந்து சுகர் எடுத்துக்கோங்க. நம்ம டயபெட்டிக்காக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதே மாதிரி இன்சுலின் இல்லாததுனால போதுமான தன்மை இல்லைங்கிறப்போ செரிக்காத உணவுகள் கொழுப்புகளாகவும் மாறி இந்த மாதிரி உடம்புல வந்து ரத்தத்திலையும் எக்ஸ்ட்ரா சுகர் கலக்கும் இல்லையா, கலந்து அது என்ன பண்ணுதுன்னா சிலருக்கு ஹார்ட்ல போய் எப்படி வந்து ஆர்ட்ரிஸ்லாம் பிளாக் பண்ணுதுன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி ஒரு சிலருக்கு தோள்பட்டையில, மூட்டுல, எங்க வேணாலும் அது போகலாம். ஸோ அதே மாதிரி தான் அந்த ரத்தத்துல இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா கழிவுகள் செரிக்கப்படலை, இன்சுலின் இல்லை, ஸோ குளுக்கோஸாக வந்து கன்வெர்ட் பண்ணி இல்லைன்னா செல் வந்து ஏற்றுக்கலை, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு ஒன்று இருக்குது. செல்கள் குளுக்கோஸ் இருக்கும், செல் ஏற்றுட்டு இருக்காது. மெயினாக இந்த டயபெட்டிக்ல இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த தோள்பட்டை வலி வந்து வரும். ஏன்னா அவங்களோட செல் உட்கிரகிக்கலை, ஆனால் குளுக்கோஸ் நிறைய இருக்குது, கொஞ்சம் ஃபேட்டாக கன்வெர்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி எங்கேயாவது போய் ஒரு இன்ஃப்ளமேஷனை வந்து உருவாக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு இதுக்கு பின்னாடி இருக்கிற வியாதிகள்னால, செரிக்காத உணவுகள்னால இந்த மாதிரி வருது. ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு மெயினாக இந்த ரெண்டு வியாதிகள் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன டெஃபிஷியன்சி இருக்கும்னா விட்டமின் B12.
ஸோ அந்த B12 அப்படிங்கிறது தான் அந்த மைலின் ஷீட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் நரம்புகள் வழியாக எல்லாம் கரெக்டாக கடத்தப்படுறதுக்கும் ரொம்ப தேவையான ஒரு சத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் B12. So அந்த சத்தும் இவங்களுக்கு குறையா இருக்கிறதுனால ஓவராலாகவே அவங்களுக்கு அந்த பெயின் வந்து வர ஆரம்பிச்சிருது. ஓகே, ஸோ இன்னொரு ஒரு ரீசன் இருக்குது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, செரிக்காத உணவுகள் அப்படின்னா ஒன்று நம்மளோட பேன்க்ரியாஸ்லேருந்து வர்ற இன்சுலின் அந்த நம்மளுக்கு ஒரு டக்கில் வருது. ஸோ ஒரு கொலா மூலமாக வரும். இன்னொன்று இங்கேருந்து பைல், நம்மளோட கால் பிளாடர்லேருந்து நம்மளோட பித்த நீர் வந்து வர்ற ஒரு கொலா இருக்கும். ஸோ இந்த ரெண்டுலையுமே வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக நம்மளோட பித்த நீர் இருந்தாலும் சரி, நம்மளோட அதிகமாக பேன்க்ரியாஸில் வந்து இன்சுலின் வந்து அது வந்து கான்சன்ட்ரேட்டடாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற எல்லாமே உள்ள வந்து ஃபுல்லாக நரம்பு தான் இல்லையா, எல்லாமே கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ உள்ளே இருக்கிற அந்த நரம்புகள் அழுத்தப்படும் போது அது வந்து உள்ளே இருக்கிற எல்லா ஆர்கன்ஸ் வழியாகவும் அந்த நரம்புகள் போய் பின்னாடி போய் இந்த ஸ்கேப்லா வழியாக போய் இங்கிட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கே தான் எல்லாரும் அந்த தசை இறுக்கத்தை உணர்வாங்க. ஸோ இங்கே வந்து கழுத்து வழியாகவும் நம்மளுக்கு பாஸ் ஆகுது. ஸோ அப்போது அந்த ஒரு இடத்துல நரம்பு இப்போ இங்கே வந்து உங்களுக்கு செரிக்கலை, உங்களுக்கு சாப்பிட்டோன்னே டொம்முன்னு இப்படி தொப்புன்னு வருது அப்படின்னா நீங்களே ஃபீல் பண்ணியிருக்கலாம், உள்ளுக்குள்ளே கூட ஒரு சுளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ அந்த நரம்பு அழுத்தம் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான ஷோல்டர் பெயின் வரும். ஏன்னா எல்லாமே உள்ள வந்து ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இதில் நீங்கள் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா வலது கை தோள்பட்டை, இடது கை தோள்பட்டை, இந்த ரெண்டும் இருக்கு இல்லையா. அப்போ வலது கை tholpattai vali வர்றவங்களுக்கு பார்த்தோன்னா நிறைய ஃபேட்டி லிவர் இருக்கும். அதே மாதிரி எதுக்களிப்பு, அந்த கால் பிளாடர் சம்மந்தப்பட்ட ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், இந்த எல்லா பிரச்சனையும் இருக்கும். அவங்களுக்கு தான் இந்த வலது கை tholpattai vali வந்து ரொம்ப அதிகமாக வர்றதை நம்ம பார்க்குறோம். அடுத்து அதே மாதிரி யாருக்கு வந்து இடது தோள்பட்டை வலி வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து டைஜஸ்டிவ், அதாவது இந்த பக்கம் என்ன இருக்குன்னா நம்மளோட ஸ்டொமக் இருக்குது, பேன்க்ரியாஸ் இருக்குது. ஸோ யாரெல்லாம் அந்த டயபெட்டிக்காக இருக்காங்களோ அவங்களுக்கும் ஆரம்ப கால ப்ரீ டயபெட்டிக்னு சொல்கிறாங்களே, அப்போ அவங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால அந்த குளுக்கோஸ் ரத்தத்தில் அப்படி நிறைய கலந்து கான்சென்ட்ரேட்டடாக இங்கே இன்சுலினும் நிறைய சுரந்துட்டே இருக்கும். ஏன்னா அவங்க இன்சுலின் நல்லா இருக்குது, பட் செல் ஏற்றுக்கல, அப்போ இன்சுலின்ஸும் நிறையா வந்துட்டே இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த இடத்துல ஒரு அவங்க நீங்கள் வந்து இப்போ இந்த வலி இருக்குன்னா நீங்கள் இங்கனுக்குள்ள மேலே அந்த வயிறுக்கிட்ட அமுக்குனீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பெயின் இருக்கும். இதே வேற இடத்துல அமுக்கும் போது பெயின் இருக்காது.
அதே மாதிரி உங்களுக்கு வலது தோள்பட்டை வலி இருக்குன்னா உங்களால் வந்து அந்த லிவர் கிட்டையும் அந்த கால் பிளாடர் கிட்டையும் அமுக்குனீங்கன்னா அந்த வலியை வந்து உங்களால் தாங்கவே முடியாது. ஆனால் நீங்கள் யாருமே இதை வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம். இங்கே வலி இருக்குது, அதனால தான் இங்கே வலிக்குதுங்கிறதையே நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். ஸோ அப்போது எதை சரி பண்ணணும்? டைஜஷனை சரி பண்ணணும். பண்ணாதான் இந்த தோள்பட்டை வலியை வந்து நம்மளால் சரி பண்ண முடியும். ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா சுகரை கண்ட்ரோல் பண்ணாமல் தோள்பட்டை வலியை சரி பண்ண முடியாது. தைராய்டுக்கும் நீங்கள் எப்படி அதை பேலன்ஸ் பண்ணணுமோ அதை நீங்கள் கண்ட்ரோலாக வைக்கணும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ப்ரீ டயபெட்டிக் தன்மையில் இருக்கீங்கன்னா அதையும் உங்கள் செல்குள்ள உணவுகள் போகிற மாதிரியும் குளுக்கோஸ் போகிற மாதிரியும், அப்போ தேவை எந்த அளவோ அளவுக்கு மீறி உணவுகள் எடுக்காமல் உங்கள் செல்லுக்கு தேவையான அளவு மட்டும் எடுக்கிறது மூலமாகவும் இந்த வலிகள் திருப்பி திருப்பி வராமல் தடுக்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம சொல்யூஷன் சொல்லலாம், நீங்கள் அதை சரியும் பண்ணலாம், பட் அடுத்தும் வரும் இந்த தோள்பட்டை வலி. ஸோ அப்போ அது வருது அப்படின்னா அதுக்குரிய விஷயத்துக்கு நீங்கள் உங்களுக்கு இந்தந்த மேற்கூறின வியாதிகளை நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுருந்தா மட்டும்தான் முடியும். சரி, ஓகே. இப்போது நம்ம வந்து முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரெமெடி இருக்கா? நான் எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் வந்து, நான் ஃபிசியோதெரப்பி போகிறேன், பெயின் கில்லர் நான் போடுறேன், ஆயின்மெண்ட் தடவுறேன், அரோமா ஆயில்ஸ் தடவுறேன், எனக்கு வந்துட்டு எதுலையுமே வலி குறையில, அப்படி ஒரு வேதனையாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம அவ்வளோ பேஷண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்குரிய தீர்வுன்னு பார்த்தோன்னா ஒரே இதில் இதுக்கு தீர்வு கிடச்சிருமானா இல்லை. பட் ஆனால் கண்டிப்பாக ரெமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வியாதியில் வந்து மாற்றம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் B12, நான் சொன்ன மாதிரி விட்டமின் டிஃபிஷியன்சி B12 இருக்கும். ஸோ உங்களோட டாக்டரோட அட்வைஸின் படி நல்ல ஒரு B12 tablet எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் B12 ரொம்ப அருமையாக இருக்கிற ஒரு சப்ளிமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைரோலினா, அதாவது கடல் பாசி. அது வந்து ஒரு டேப்லெட்டாகவே இன்னைக்கு கிடைக்குது. ஸோ அது வந்து சாப்பிட்டதோட சேர்த்து தான் ஸ்பைரோலினா எடுக்கணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்த உடனே அந்த ஸ்பைரோலினா டேப்லெட் ஒன்று எடுத்தீங்கன்னா விட்டமின் B12 மூலமாக உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிலவேம்பு கசாயம். இந்த நிலவேம்பு வந்து ஏதோ சும்மா கொரோனாக்காக நம்ம வந்து வைரஸ்க்காக சும்மா எடுத்தோம், சளிக்கு எடுக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, இது வந்து ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, அதாவது உடம்புல இருக்கிற வீக்கங்களை குறைக்கிற தன்மையும் ப்ரீ டயபெட்டிக்கு சரி பண்ணி கண்ட்ரோல் பண்ணுற ஒரு தன்மையும் இருக்குது. அதனால சாப்பிட்றது காலையில் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு 5 கிராம் அளவுக்கு நிலவேம்பை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி இருத்து அது அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி அதில் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு காலமனுக்கும் குறையா, ஏன்னா லெமன் வந்து உடம்புல டைஜஸ்டிவ் ஃபயர், அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து உடம்புல வந்து அனலை அதிகப்படுத்தும். ஸோ அதன் மூலமாக உங்கள் உணவுகள் வந்து நல்லா செரிக்கும். ஸோ அதனால கொஞ்சமாக வந்து அந்த லெமனும் வந்து புழிஞ்சுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுக்கிறதுனால, ஒரு 10 நிமிஷம் முன்னாடி எடுக்கிறதுனால உங்கள் உணவுகளும் வந்து நல்லா செரிமானமாகும். இன்னொன்று, இதில் இருக்கிற கசப்பு சுகை ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா படியும் சரி, அக்குபஞ்சர் விதி கொள்கைகளின் படியும் சரி, கசப்பு அப்படிங்கிறது வந்து உடம்புல எந்த புண்ணையும் எந்த வீக்கங்களையுமே வந்து ஆத்திர தன்மை உண்டு. இரத்த ஓட்டத்தையும் நரம்புகளையும் பலப்படுத்துகிற ஒரு சுவை வந்து கசப்பு. ஸோ அந்த மாதிரி ஒரு டேஸ்டோட அடிப்படையிலையும் இது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு 11 மணி ஆனும் நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு 14 உலர் கருப்பு திராட்சை எடுத்து 100 ml தண்ணியில் நல்லா போட்டு கொதிக்க விட்டு அதை வடிகட்டி 50 ml வர வரைக்கும் கொதிக்க விட்டு 50 ml வந்ததுக்கப்புறம் வடிகட்டி அந்த தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வாங்க. இது பேர் வந்து திராட்சை பானம்னு சொல்லுவாங்க. ஏன் இதை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இதில் உள்ள நல்ல குளுக்கோஸ் உங்களுக்கு நல்ல எனர்ஜி கொடுக்கும், நல்ல சக்தியை கொடுக்கும், நல்லா வந்து புண்ணை ஆத்திர தன்மையை கொடுக்கும். அடுத்த ரெண்டாவது, இந்த ஒரு கருப்பு உலர் திராட்சை எங்க வீக்கங்கள் இருந்தாலும் ஆத்தும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி உடம்புல pH level மாறுனா ரத்தம் வந்து கடினமாயிரும். அதுல வந்து நிறைய அசுத்தமான ரத்தமாகவும் மாறும். அந்த அசுத்த ரத்தத்தை சுத்த ரத்தமா மாத்துற ஒரு தன்மையும் ரத்தத்தோட தடிமனை குறைக்கிற தன்மையும் இந்த கருப்பு திராட்சைக்கு இருக்கு. கருப்பு உலர் திராட்சை. ஸோ அதனால ஒரு 11 மணிக்கு இந்த திராட்சையை எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நைட் படுக்கும்போது தண்ணியா பால் எடுங்க. உங்களுக்கு பால் சேரலைன்னா பரவாயில்ல, தண்ணியில் கொதிக்க வச்ச தண்ணியில் நல்லா சுடுதண்ணியில் அரை டீஸ்பூன் அஸ்வகந்தா பவுடர், நரம்புகளுக்கு அவ்வளோ பலம் கொடுக்கும். ஸ்ட்ரெஸ் நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்னாலையும் டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி ஸ்ட்ரெஸ்னால வர்ற இன்ஃப்ளமேஷன், ஒரு சிலருக்கு கார்டிசால் அதிகமாக இருந்தனாலையும் இன்ஃப்ளமேஷன் வரும். அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிற தன்மை இந்த அஸ்வகந்தாக்கு இருக்கு. ஸோ உங்களுக்கு டைஜஷன்னால இன்ஃப்ளமேஷன் வந்தாலும், வீக்கங்கள் வந்தாலும் சரி, ஸ்ட்ரெஸ்னால வீக்கங்கள் வந்தாலும் சரி, அதை இந்த அஸ்வகந்தா மூலமாக நம்ம குறைக்கிறோம். நைட் தூக்கம் நல்லா வந்துடும். தூக்கம் நல்லா ஆயிடுச்சுன்னா கழிவுகள் வந்து நல்லா வந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உடம்புல எங்கேயுமே வீக்கங்கள் வராது. இன்னொன்று, அந்த கருப்பு திராட்சையும் உங்கள் கழிவுகளை வந்து அவ்வளோ நல்லா மலம் தங்காமையும் அது வெளியேற்றிடும். ஸோ அப்போது இந்த 3 ரெமெடி தான். காலை அண்ட் 11 மணிக்கு ஒன்று சொல்லியிருக்கேன், அடுத்து வந்து நைட் நம்ம சொல்லியிருக்கோம். இதுக்கப்புறம் ஃபிசியோதெரப்பி நான் வந்து எப்போ போகணும்?
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஷோல்டர் பெயின் பொறுத்த வரைக்கும் 4 ஸ்டேஜ் இருக்குது. எடுத்த உடனே இது வந்து பார்த்தீங்கன்னா கையெல்லாம் நல்லா மூவ் ஆகும், ஆனால் பெயின் மட்டும்தான் ஆரம்பிக்கும். இந்த ஒரு கண்டிஷன்லையும் நீங்கள் ஃபிசியோதெரப்பி போகக்கூடாது. அதுக்கு அடுத்து ரெண்டாவது கண்டிஷன் என்ன இருக்கும்னா, பெயினும் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி கை போகிறதோ இல்லை மேலே தூக்குறதோ குறைய ஆரம்பிச்சிடும். இந்த டயத்துலையும் நீங்கள் ஃபிசியோதெரப்பி போகக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போதே நீங்கள் நான் சொன்ன அந்த மெடிசன் மட்டும் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கடுத்து மூணாவது ஸ்டேஜில் தான் உங்களுக்கு வந்து அந்த பெயினேயும் இருக்காது, மோஷன் நம்மளோட கை மட்டும் பின்னாடி போகாது, அதான் அந்த கையோட மோஷன் மட்டும் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அந்த கண்டிஷனில் தான் நீங்கள் வந்து நல்ல ஒரு ஃபிசியோதெரப்பி டாக்டரை பார்த்து அதுக்குரிய எக்ஸசைஸும் அதுக்கு அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்ஸ் லைக் தெரப்பீஸையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நாலாவது ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்போ இந்த 4 ஸ்டேஜுமே கிராஸ் பண்ணி தான் ஆகணும். பட் நீங்கள் அந்த மொதல் ஸ்டேஜ்லேயே பார்த்து நான் சொன்ன ரெமெடிஸ் எடுத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அடுத்தடுத்த ஸ்டேஜ் போய் உங்களோட க்யூர் வந்து ஈஸியாக அந்த ஃபோர்த் ஸ்டேஜுக்கு வந்துடுவீங்க. இல்லைன்னா இது ப்ரொலாங்காக ஒரு சிலருக்கு 6 மாதம், 8 மாதம், 1 வருஷம், மேக்ஸிமம் 2 வருஷம் இது மாதிரி கொண்டு போகிறவங்கள நம்ம நிறையா பார்க்குறோம். ஸோ இதுக்கு நீங்களும் வீட்டில் நைட் படுக்கும்போது ஒத்தடம் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம சூடாக ஒத்தடம் கொடுக்கணுமா குளிர்ச்சியாக கொடுக்கணுமா, இந்த ரெண்டுமே பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது. நான் ஏற்கனவே ஹாட் அண்ட் கோல்டு பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஒரு தடவை கொஞ்சம் அதுவும் பாருங்கள். இருந்தாலும் இந்த ஷோல்டர் பெயினுக்கு ஹாட் கொடுக்கறது மட்டும்தான் உள்ளே இருக்கிற லேயர் வரைக்கும் இருக்கிற பிரச்சனையை வந்து சரி பண்ணும். அப்போது அதுக்கு வந்து ஒரு ஒத்தடத்துக்கு ஒரு சின்ன மூட்டை ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா உப்பு கல், கருப்பு உளுந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் நல்லா வந்து லைட்டாக இரும்பு சட்டியில் வறுத்து இதை ஒரு மூட்டை கட்டிட்டு ஒரு ஏதாவது ஒரு வாணலி சூடு பண்ணிக்கோங்க. இங்கே தடவுறதுக்கு நல்லெண்ணெயாக இருக்கலாம், இல்லைன்னா நம்மளோட தேங்காய் எண்ணெய் இருக்கலாம். ரெண்டில் எதனாலும் தடவிட்டு அதுக்கப்புறம் அந்த சுடு ஒத்தனத்தை அந்த சட்டியில் வச்சு வச்சு கொடுங்க. வார காலையிலையும் நைட் படுக்கும் போதும் இதை கொடுங்க. இது வந்து உள்ளே இருக்கிற அந்த டிஷ்யூ வரைக்கும் இது வந்து ரிப்பேர் பண்ணும், அந்த இன்ஃப்ளமேஷன் வீக்கங்களை சரி பண்ணும். எப்போ வந்து அந்த ஐஸ் கொடுக்கணும்னா, மோஸ்ட்லி இந்த ஷோல்டர் பெயினில் நைட் தூங்கிட்டு காலையில் எந்திரிக்கும் போது உங்களால் கையை வந்து இப்படி கொஞ்சம் கூட அசைக்க முடியாது, அப்படி ஒரு வலி வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அது ஒரே பொசிஷனில் இருக்கும், அதனால. ஸோ சிம்பிளாக அந்த வலியை குறைச்சி நீங்கள் வேலைகளை ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக மட்டும் ஒரு ஐஸ் வாட்டர் ஒரு பாட்டிலில் வந்து நல்லா தண்ணி ஊற்றி அதை ஐஸ் ஆக்கி வச்சிட்டிங்கன்னா, அதை காலையில் எந்திரிச்சோடனே அந்த வாட்டர் பாட்டிலோடு அப்படியே ஒரு ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு நம்னஸ் தான், ஒரு மத மதப்பை தான் அது கிரியேட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கண்டிப்பாக ஆத்தாது. ஸோ அதனால அந்த ஒரு வலியை டெம்பரவரியாக குறைக்கிறதுக்கு, குறைக்கலை மத மதத்து அந்த இடத்த வந்து மத மதக்க வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வலி தெரியாதுன்ற ஒரு ஆஸ்பெக்டில் தான் நம்ம வந்து அந்த கோல்டு கொடுக்குறோம். மித்தபடி இதில் சரி பண்ணணும் அப்படின்னா ஒன்லி ஹாட் ஒத்தடம் தான் இதை வந்து உங்களுக்கு க்யூர் பண்ண முடியும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இதுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கறது ஒரு தீர்வு ஆக்சுவலி கிடையாது. எடுத்தோடனே கொஞ்சம் பெயின் அதிகமாக இருக்கும்போது பெயினோட வேலை செய்யக்கூடாதுன்னு வேணா கொஞ்சம் நம்ம வந்து குறைச்சிக்கலாம். பட் வெயிட் தூக்கிறத குறைச்சிக்கலாம். ஆனால் கையை அசைக்காம, நான் சொல்கிறது நீங்கள் உங்கள் வேலைகளில் நம்ம வந்து யூஸ்வலாக அதுக்காக எல்லாத்தையும் இழுத்து செய்கிறேன், எப்பயும் போல் அந்த வெயிட்டை தூக்குறேன், இழுக்கிறேன், கட்டில் நகட்டுறேன், அப்படி வேலைகள் நான் பண்ண சொல்ல அதை கொஞ்சம் குறைச்சி தான் ஆகணும். ஆனால் அதுக்காக நான் சமைக்காமல் இருப்பேன், இந்த வேலையை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி இந்த கைக்கு வேலை, ஷோல்டருக்கு வந்து வேலை கொடுக்காம இருக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த தப்பை தான் இதில் நம்ம பண்ணுறோம். வேணா நீங்கள் தோள்பட்டை வலி இருக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், ஒரு காரில் ட்ராவல் பண்ணீங்கன்னா இப்படி கையை வச்சுட்டு போவீங்க, கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் கையை வந்து தூக்க முடியாது. ஆனால் அதே இது வீட்டில் வந்துட்டு சமைக்கிற வேலை நார்மலாக இங்கிட்டு குடி எடுத்து எல்லாம் எடுத்து ஒரு வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த வலி வந்து தெரியாது. ஏன்னா ரத்த ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கணும், ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம செய்கிற தப்பு, இதை சரி பண்ணணும்னு எப்போ பார்த்தாலும் அதுக்கு கோல்டு பேக் கொடுத்தோம்னா அது தப்பு. இன்னொன்று, இதை ரெஸ்டில் கையை வச்சாதான் இது சரியாகும்னு நம்ம நினைக்கிறது தப்பு. எந்த லெவலுக்கு செஞ்சால் கொஞ்சம் வலி இல்லாமல் இருக்கோ அந்த லெவலுக்கு கண்டிப்பான முறையில் கைக்கு வந்து அசைவு கொடுக்கணும். முடியலை இந்த ஸ்டேஜுக்கு மேலேன்னு சொல்லுவோம்ல, இப்போ கையை தூக்குறோம், இந்த லெவலுக்கு மேலே தூக்க முடியலன்னா ஓகே, அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கலாம். பட் கையவே தூக்கக்கூடாது, இந்த மார்க்கெட்டை போட்டு இப்படி வைப்போம்ல எலும்பு சேர்றதுக்கு, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் இந்த தோள்பட்டை வலிக்கு நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஸோ இதுக்கப்புறமும் உங்களுக்கு ஏதாவது ஃபிசியோதெரப்பி எக்ஸசைசஸ்லாம் வேணும்னா நீங்கள் நிறைய சேனல்ஸில் இந்த மாதிரி இதுக்குன்னு ஒரு எக்ஸசைசஸ் சொல்கிறாங்க. இல்லை உங்களோட ஃபிசியோதெரப்பி டாக்டர்கிட்டையுமே நீங்கள் முறைப்படி என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணுமோ அதையும் கேட்டு ரெகுலேட் பண்ணிக்கிட்டே வாங்க சைட் பை சைடு. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, அப்படியெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணாலும் ஃபிசியோதெரப்பி போனாலும் எனக்கு வந்துட்டு அந்த 2 வருஷம் 1 வருஷம் கழிச்சு தான் சரியாகுது அப்படிங்கிற பிரச்சனைக்கு தான் நம்ம தீர்வு சொல்லியிருக்கோம். ஸோ இதோடு சேர்ந்து நீங்கள் பண்ணும்போது ஃபிசியோதெரப்பியும் உங்களால் சீக்கிரமாக இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய லேடிஸ் இந்த பிரச்சனையில கவலைப்பட்டுட்டு இருக்காங்க, ரொம்பயுமே அவதிப்படுறாங்க. ரைட் ஷோல்டர் வலிக்குதுங்கிறாங்க, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஷோல்டர் வலிக்குதுன்றாங்க. ஸோ அப்போது இந்த ஒரு பிரச்சனையை ஏன் அந்த டைஜஷனே தெரியாமல், அது வந்து சிம்டம்ஸ்னே தெரியாமல் இதுதான் ஒரு வியாதின்னு நினச்சி நிறைய பேர் தப்பாக இருக்காங்க. ஸோ நான் சொல்கிற மாதிரி வயிறுலையும் நீங்கள் அமுக்கி பார்த்து புரிஞ்சாதான் உங்களால் மித்தவங்களுக்கும் வந்து இந்த விஷயங்களெல்லாம் சொல்ல முடியும். ஸோ உங்களை டயக்னோஸ் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை நான் அதனால தான் நாங்கள் அக்குபஞ்சரிஸ்டாக நாங்கள்லாம் என்ன பண்ணுறோன்னா மெயினாக கப்பிங் தெரப்பி வச்சு நாங்கள் வந்து இந்த லிவர் சைடு, இந்த பேன்க்ரியா சைட்லாம் கப்பிங் வச்சு நாங்கள் மசாஜ் பண்ணி கப்பிங் போட்டு அங்கே இருக்கிற இறுக்கத்தை குறைக்கும் போது ஷோல்டர் வலி குறையிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.